பாத்துட்டான் பாத்துட்டான் நான் பாக்கல பாக்கல.
குழந்தைகளுக்கும் யங்ஸ்டர்ஸுக்கும் அதுதான் ரொம்ப பிடிச்சது.
யார் பாத்துட்டா? பாத்துட்டா பாக்கல பாக்கல.
கமல்ஹாசே சொல்லுவாரு, பொண்ணு அப்படி போயிட்டு அப்படின்னா.
இதுக்கு முன்னால குதிரைக்கு முடி வெட்டிட்டு இருந்தியா? கரெக்டா ஒத்துட்டாரா?
அருமையா இருக்கு, இப்படியே பேசுறேன். ஒரு பொண்ணு உலகத்துல இதை மாதிரி எவனுமே கூப்பிட்டு இல்லை சார், திரும்பிச்சா இல்லையா? இந்த மாமி நீங்க தானே vennira aadai moorthy. ஆமாம்மா, படம்லாம் நல்லா ஆக்ட் பண்ண, ஆனால் இந்த வச்சனங்கள்லாம் தாங்க முடியல. பட் ஆக்சுவலாக மாமி தான் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பா. போகிற இடத்துல ஐயோ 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 நாற்பது பட்டம் உங்களுக்கு பணம் கொடுத்தாங்க, அப்புறம் ஏன் என்ன தொல்லை பண்ணுறீங்க?
உங்க மேல இருக்கிற ஒரே ஒரு விமர்சனம் அது இரட்டை அர்த்த வசனம் அப்படின்றது இருக்கும்.
சார் நான் வேணாம்னு விட்டுறேன் நான் சார்.
ம்.
நான் அறுநூத்தி சொச்சம் படம் பண்ணியிருக்கேன். ஒரு ஹீரோ அறுநூத்தி சொச்சம் படம் பண்ண முடியுமா?
சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருள் ஏற்றுமதியில் இருபது ஆண்டு கால அனுபவம் பெற்ற Star Export House Kayal Agro Foods.
நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான் சார். அதெல்லாம் என் வயசுக்கு கொடுத்தா ஜனங்க சிரிப்பாங்க சார். வேறு யாரும் ஆக்ட் பண்ணுறாங்க? மனோபாலா. அப்போ நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இருந்தேன்.
யூத்தோட ஃபீலிங்ஸை எந்த அப்பனுமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறான்டா.
சரி விடு மச்சான், ரொம்ப ஃபீல் பண்ணாத.
ஒரு டூ லேக்ஸ் என்னமோ கொடுத்தாங்க. வேண்டாம் சார். இல்லை இல்லை உங்களுக்கு இன்னும் கூட கொடுக்கணும். I take one lakh.
எண்பதுகளுக்கு அப்புறமா வந்து உங்களோட வயதுல கொஞ்சம் இளையவர் தான் கவுண்டமணி சார்லாம். ஆனா நிறைய படங்கள் அவரோடையுமே நீங்க அந்த காம்பினேஷன்ல வந்து நிறைய படங்கள் பெரிய அளவுல பேசப்பட்டிருக்கு.
பண்ணு
ஸோ அந்த அவங்களுக்குள்ள அந்த பாண்ட் எப்படி இருக்கும் நடிக்கும் போது?
அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன் சார். அவங்களுடைய ட்ரெண்டு தெரிஞ்சு போச்சு. நம்ம அவருடைய படங்கள் பார்த்துருக்கோம். ஸோ இதுக்கு இப்படி தான் பண்ணுவாருன்னு தெரியும். ஸோ நம்ம சங்கை நம்ம ஊதிடுவோம், அவ்வளோதான்.
எனக்கு இப்பயுமே
அது எடுபடுதோ எடுபடலையோ அது ஆடியன்ஸுக்கு தான் தெரியும்.
சார் இன்னைக்கு காலகட்டம் வரைக்கும் ரிக்ஷா மாமா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபோன் பின்னாடி நீங்க உங்க பொண்ணு நீங்க இருப்பீங்க. கார் ஸ்டார்ட் ஆகுற மாதிரி சவுண்ட் கொடுத்துருப்பீங்க. அந்த பெண் வேடம் விட்டு கவுண்டமணி சாரும் சத்யராஜ் சாரும் அந்த மாசிலா உண்மை காதலி பாட்டுலாம் பாடுவாங்க.
ஆ ஆ ஆமாம் ஆமாம்
ஹவுஸ் ஓனரா இருப்பீங்க. சத்யராஜ் சாருக்கும் கவுண்டமணி சாருக்கும் வீடு வாடகை கொடுத்துருப்பீங்க.
ஆ
அதுல அந்த கார் சவுண்டை வச்சு குடுக்கறதாகட்டும் சவுண்ட் மட்டும் தான் இருக்கும். பாத்துட்டான் பாத்துட்டான் நான் பாக்கல பாக்கல ஓடிட்டே போவீங்க ரோட்ல.
ஆ இது நான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தது டைரக்டர் மகேந்திரன். நெஞ்சத்துக்கு இல்லாத என்னோட தம்பி அதெல்லாம் சொல்லுவேன்.
நிஜத்துக்குல
சார் வேணாம் சார், ரொம்ப சீப்பாக இருக்குது. அதை ஒரு சொல்லிக்கிறேன் சார் அப்படின்னு சொன்ன ஹிட் ஆயிடுச்சு. குழந்தைகளுக்கும் யங்ஸ்டர்ஸுக்கும் அதுதான் ரொம்ப பிடிச்சது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா படங்கள் ஆக ஆக இந்த ஒரு சவுண்டு கொடுப்பீங்களா, அதை ஒன்று கொடுத்துருங்க. அது வேணாம் சார், நிறைய படத்தில் கொடுத்து அது விரும்புகிறாங்க சார், நீங்கள் கொடுங்க பரவாயில்ல. அதுக்கப்புறம் நானே சரி சரி I am sound ஆக்டர்னு நினச்சிக்கிட்டேன்.
அதனால ஒரு ஏதாவது ப்ரெஷர் இருந்துச்சு. ஏன்னா வேற வேற நீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா கொடுப்பீங்க, ஒரே மாதிரி ரிப்பீட் பண்ண மாட்டீங்க.
சொல்லியாச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பண்ணிக்க வேண்டியதுதான். ஏதாவது கமல்ஹாசே சொல்லுவார், ஒரு பொண்ணு அப்படி போயிட்டு அப்படின்னா, ஒரு பொண்ணு உலகத்துல இதை மாதிரி எவனுமே கூப்பிட்டு இல்லை சார்.
எனக்கு இந்த
திரும்பிச்சா இல்லையா? அதான் நமக்கு இது மாதிரி அவரே சொல்லுவார், ஐயோ முட்டை பயமாக இருக்கு, ஏதாவது சவுண்டு கொடுத்துட்றேன். ஸ்பீச் வரலன்னா சவுண்டு தான் சார், அப்புறம் வேற என்ன பண்ணுறது?
சிங்காரவேலன் படத்துல அ அவருக்கு ஃபுல்லா நீங்க டாக்டரால ஃபுல்லா கட்டு போட்டிருப்பீங்க.
ஆமாம்
அந்த கட்ட அவுக்கணும். அதுக்கு சிசருக்கு நீங்க சவுண்ட் குடுத்திருப்பீங்க அப்படியே.
ஆமாம்.
சிசர் கட்டுக்கு சவுண்ட் குடுத்து கட் பண்ணி.
வேற என்ன சார், டயலாக் இல்லாத நேரத்தில் எப்படியாவது நம்ம வரணுமே இல்லை ஃப்ரேமில், அதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுங்க.
கரெக்ட்டு.
அதுலேருந்து எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சவுண்டு. அப்புறம் டைரக்டர்ஸே கேட்க ஆரம்பிச்சாங்க, இந்த இடத்துல ஏதாவது ஒன்று லேசாக போட்டுருங்க சார், என்னத்த போடுறது.
உங்க மேல இருக்கிற ஒரே ஒரு விமர்சனம் அது மட்டும் தான் வந்து பொதுவா வர்றதுன்றது. இரட்டை அர்த்த வசனம் அப்படின்றது இருக்கும். அத நீங்க எப்படி எதிர்கொள்றீங்க நீங்க அந்த அந்த விஷயத்த?
ஒரு ஜன்னல் இருக்குது மாடியில், அது வழியாக ஒருத்தன் எட்டி பார்க்குறான், மாடியை மேலே பார்க்குறான், நட்சத்திர கூட்டம், சந்திரன். உடனே ஒரு கவிதை காதலியை நினச்சி எழுதுறான். அதே ஜன்னல் வழியாக கீழே ஒருத்தன் பார்க்குறான், ஒரு சாக்கடை, ஒரு பன்னி, கொசு, எலி, குப்பை எல்லாம் கிடக்கு. ஜன்னல் ஒன்று தானே, பார்வை தான் வேறு. ஸோ தமிழுங்கிறது ஒரு ரிசோர்ஸ்ஃபுல் லாங்குவேஜ். ஒரு வார்த்தைக்கு ஒன்பது அர்த்தம் சொல்லலாம். எட்டு வார்த்தை நல்லா இருக்கும், ஒன்பதாவது வார்த்தை நம்ம பேசுகிற வந்து நீ ஏன் எட்டு வார்த்தையை விட்டுட்டு ஒன்பது எடுத்துக்கிற? அப்போ your mind is wrong, என்னுடைய இது இல்லை. கூடிய வரைக்கும் பார்த்தீங்கன்னா லேடிஸ் உள்ள சீனில் நான் அதிகமாக பேச மாட்டேன். கூடிய வரைக்கும் அங்கேயும் பேசியிருப்பேன், இந்த அளவு இருக்காது. ஏன்னா ஒரு அவுட் ஆஃப் சிம்பதி வேண்டான்ட்டு. பட் அது ஆட்டோமேட்டிக்காக வருது. நான் என்ன வருதுதான். இன்னொன்று, ஒவ்வொரு காமெடிக்கும் ஏதோ ஒரு ட்ரேட்மார்க் இருக்கும். ஒரு நடிகருக்கு வெறும் சிரிப்பாகவே இருக்கும், <laughs> அதை ஒருத்தர் வச்சுப்பாங்க. இன்னொரு நடிகருக்கு வேறு மாதிரி ஒரு ஒரு மேனரிசம் இருக்கும். த்ரூ அவுட் எல்லா படத்துலையும் வருவாங்க. அப்படி பார்க்கும்போது நமக்குன்னு ஒன்று இருக்கணுமே. நம்ம சிரிச்சா ஏற்கனவே சிரிச்சுதான்பா, அதனால் டயலாக் எதையாவது பண்ணுவோன்ட்டு பண்ணோம். இப்போ அதனால படங்கள் ஓடிச்சு, என்ன ரசிச்சாங்க. ஒரு வாட்டி ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தா ஒரு ஐயர் ஒரு மாமியும் வந்திருந்தாங்க. அந்த மாமி வந்து, நீங்கள் தானே vennira aadai moorthy? ஆமாம்மா, நீங்கள் படம்லாம் நல்லா ஆக்ட் பண்ண, ஆனால் இந்த வச்சனங்கள்லாம் தாங்க முடியல அப்படின்னா. உடனே அவர் சொன்னார், சும்மா இடே, அவர் நமக்கு மட்டுமா பேசுகிறார், எல்லா ஜனங்களும் தானே பேசுகிறார், சூப்பராக நீங்கள் அப்படியே கண்டினியூ பண்ணுங்க.
ம்.
ஸோ இது டேஸ்ட் டிஃப்ரென்ஸ்.
ஓகே.
பட் ஆக்சுவலாக மாமி தான் நல்லா என்ஜாய் பண்ணியிருப்பா, அதுவும் எனக்கு தெரியும்.
<laughs> சோ
ஏன்னா அவங்க சைலண்ட் அட்மிரர், அவங்க ஓஹோன்னு சிரிச்சுட்டா பார்த்தியா எந்த ஜோக் சிரிக்கிறது பாரு இதுமா. அதனால இவங்க வாயை வச்சு சிரிச்சுடுவாங்க, அதுங்க சைலண்டாக சிரிப்பாங்க. நான் போகிற இடத்துல ஐயோ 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 அப்படிம்பாங்க. ஆனால் இவங்க தான் நிற்பாங்க முன்னால்.
ஓகே.
இங்கே ஷார்ட்டுனா இவங்க தான் ஃப்ரண்ட்டில் இருப்பாங்க.
ம்.
ஐயோ ஐயோ இது அநியாயம் இல்லை இது அப்படிம்பாங்க. So everybody enjoys. But அதை சொல்கிறதுக்கு கூச்சம், சமூகத்தில் அதை எப்படி சொல்கிறது, நம்மளும் அப்படித்தான் நினச்சிருவாங்களோ அப்படிங்கிற பயம். ஸோ நம்மகிட்ட அந்த ஒரு ஹிப்பாக்ரஸி எல்லார்கிட்டையும் கொஞ்சம் உண்டு.
முதல் தடவ பேசும்போது உங்களுக்கு இருந்துச்சா அந்த தயக்கம்?
Dialogue conscious.
அது மட்டும் இருந்தது. நம்ம நிறையா டேக் எடுத்தால் இந்த மூதேவியால் எவ்வளோ ஃபிலிம் வேஸ்ட், அப்போல்லாம் ஃபிலிம் தானே, எவ்வளோ can waste ஆகுதுன்னு நினைக்கலாம், இல்லை நம்மளை நாளையில வராதேன்னு சொல்லிடலாம். எனக்கு அந்த மாதிரிலாம் ஒரு பயம் உண்டு. அதனால் when you are dialogue conscious, உங்கள் எக்ஸ்ப்ரெஷன் அவ்வளோ ஃபுல்லாக இருக்காது, இந்த ஆங்ஸைட்டி தான் இருக்கும். அதனால தான் ஏர்லியர் பிக்சரில் அது இருக்கலாம், இருக்கும். கொஞ்சம் நீங்கள் ரிலாக்ஸ் ஆனவுடனே your inner man will come out. அப்போ தான் அந்த ரிலாக்ஸ் ஆகிறதுக்கு ஒன்று ரெண்டு படம் ஆகும். அதுவும் அந்த டைரக்டர் கொஞ்சம் நம்ம நம்ம கூட பேசிக்கிட்டு பழகிட்டு இருந்தால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். ஸோ அதெல்லாம் கரெக்டாக பண்ணிட்டு என்ன ஒரே டேக் தான் ஃபிலிம் ஆயிடுச்சு அப்படின்னாக்க நீ உங்களுக்கு வரவே வராது, வரவே வராது. அதனால் it depends on the circumstances, அந்த மூட்.
தமிழ் சினிமாவை வச்சு ஸ்பூஃப் பண்ணி ஒரு படம், தமிழ் படம்னு ஒரு படம் வருது. அதுல நீங்க பாய்ஸ் படத்துல பரத் கேரக்டர் பரத்ல வந்திருப்பீங்க.
ஆமாம்
ஆனா அதுல ஒரு விஷயம் வச்சிருப்பாரு சி எஸ் அமுதன் சார் வந்துட்டு, நீங்க டைலாக்லாம் போய் ஒரு காக்கா வந்து கொத்திட்டு போவார்.
ஆமாம் கொத்திடும்.
அந்த படம் நடிச்சது எப்படி இருந்தது? மனோபாலா சார், நீங்க பாஸ்கர் சார்.
ஆமாம், அதை பேச விடல, ஏதோ கொத்திடுன்ட்டார் அவர். ஒரே ஒரு இடத்துல பார்த்து சொல்றேன், ஓ இவர் தான் நாட்டாமையா, சொம்பு ஏன் வெளியே கிடக்கணும், அவ்வளோதான். அது ஒரு நாங்கள் இல்லை சார் இது ஒன்று மாத்திரம் இருக்கட்டும். அது ஒன்றும் கிரெடிட் இல்லை, சினிமாவில் பழைக்கணும் எப்படியாவது. என்ன ஏதோ இன்னைக்கு வந்தால் நாளைக்கு வீட்டுக்கு போயிட்டான்னு இருக்கக்கூடாது. ஒரு கேரியர்னு எடுத்தாச்சு, let let it be a long one. இவங்க ஒரு படத்தில் சம்பாதிக்கிறத நான் மூணு படம் நாலு படம் படம் விட்டுருக்கேன், பண்ணிவிடுவோம், அவ்வளோதானே. ஸோ நம்ம அளவு படம் இவங்க பண்ண முடியாது. நான் அறுநூற்றி சொச்சம் படம் பண்ணியிருக்கேன், ஒரு ஹீரோ அறுநூற்றி சொச்சம் படம் பண்ண முடியுமா?
முடியாது.
So we have to do more films to earn that money. பரவாயில்ல, every film is an experience. Okay, புது ஆர்டிஸ்ட்டு புது இடம் எல்லாம் ஜாலியாக இருக்கும் இல்லை. So you must enjoy your work. அதுதான் ரிலாக்ஸேஷன், என்ஜாய்மெண்ட் ரெண்டும் வரணும். But it will take a little bit time. ஏன்னா you are moving with a new people and a new art, எல்லாமே நியூ அப்படிங்கிறச்சே ஆஸ் அ ஹியூமன் பீயிங் கொஞ்சம் ஹெசிடேஷன் இருக்கும், நம்ம கரெக்டாக பண்ணுவோமோங்கிற ஆங்ஸைட்டி இருக்கும்.
Correct.
அந்த ஆங்ஸைட்டி தான் will black. அது என்னைக்கு போச்சோ அன்னிலேருந்து your true self will come out in glory. நீங்கள் யாரோ அது அப்படியே ஃபுல்லாகவே வெளியே வரும். அது வரைக்கும் கொஞ்சம் டைரக்டர் சொல்கிறது எல்லாம் கேட்டு முகத்தில் ஒரு என் முகத்தில் இருந்திருக்கும் ஒரு மாதிரி சரியாக வர மாதிரி இல்லாமல். இதில் இன்னொரு ட்ராஜடி என்னென்னா, நான் ஒரு பத்து பேர் உட்காந்துருப்போம், நம்மளை அந்த நம்மள ஃப்ரண்ட்டில் இருப்போம், ஒன்றாவது இல்லை ரெண்டாவது இடத்துல இருப்போம். ஒரு ஃபுல் டைலாக் கொடுப்பான், எல்லாரும் பேசிட்டு வருவோம். அந்த கடைசியில் உட்காந்து மூதேவி விட்டுருவான். நம்ம வந்து ஆஹா தாண்டியாச்சுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம், இவன் விட்டுருவான், அவன் தான் கடைசி, திரும்பி எடு முதலேருந்து. இதெல்லாம் இன்கன்வீனியன்ஸ் இருக்கு. But anyway enjoy my work, enjoy my work. எப்போ என்ஜாய் பண்ண முடியாத தருணம் உண்டுன்னா பணம் வரலன்னா தான்.
அது நிறைய வாட்டி நடந்திருக்கா இல்ல கொஞ்சம் தடவை தான் நடந்திருக்கு?
அதனால தான் ஏர்லியராக நிறையா இருந்திருக்கு. நான் ஒரு ப்ரொடியூசராக தான் டப்பிங் வரைக்கும் வந்தாச்சு. என்ன சார் பணமே கொடுக்கலன்னு இப்படி உட்காருங்க, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை படம் பண்ணிருக்கேன்? நாற்பது நாற்பத்தி ரெண்டு நாற்பது படம் உங்களுக்கு பணம் கொடுத்தானா? இல்லை ஒரு நாலஞ்சு பேர் சரியாக கொடுக்கல. அப்புறம் ஏன் என்ன தொல்லை பண்ணுறீங்க? அவன் அவன் அட்டாக்கை பார்த்தீங்களா? அப்புறம் ஏன் என்ன தொல்லை பண்ணுறீங்க? முப்பத்தஞ்சு பேர் தானே கொடுத்துருக்கான் உங்களுக்கு, அஞ்சு பேர் கொடுக்கலையே, விற்கட்டும். அது இன்னி வரைக்கும் விற்கல, அது வேற விஷயம்.
படம் வரவே இல்ல.
அதெல்லாம் இன்னும் வராது.
உங்களுக்கு என்னைக்கா தோணிருக்கா படம் தயாரிக்கணும்னு தோணிருக்கா எனக்கு?
அப்போ நான் கம்மியாக வேணாலும் சம்பளம் வாங்கிக்கிறேன், இந்த வேலை நமக்கு வேணாம், என்னால் முடியாது. எனக்கு கொஞ்சம் இறக்க குணம் உண்டு. People who are soft should not go for law, should not go for picture production or anything. அதெல்லாம் கட் அண்ட் ரைட்டாக பேசணும். காலையிலேருந்து தோளில் கை போட்டு பேசி சாய் இந்தாப்பா இதெல்லாம் என்கிட்ட வேண்டாம், நாளைக்குள்ளே அந்த ரெக்கார்டு வரணும், என்ன இல்லைன்னா ரசாபாசம் ஆகிடும் அப்படின்னு உங்களால் பேச முடியாது. இல்லை காலம் வரைக்கும் தோளில் கை போட்டு காஃபி குடிச்சிட்டு சாயந்தரம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க, இந்த திடீர்னு மாறிட்டான்னு தான் தோணும்.
கரெக்ட்.
ஆனால் எனக்கு இயற்கையாகவே எப்படி இருக்குன்னா I cannot be so rough பண்ணிட்டேன்.
உங்களோட கெரியர்ல நீங்க நிறைய பேரோட வேலை பார்த்திருக்கீங்க, இயக்குநர்கள், நடிகர்கள்னு. ராமநாராயணன் சார் அவரோட முதல் படத்துல இருந்து அவர் இயக்குன பெரும்பாலான படங்கள்ல எழுதும் போதே மூர்த்தி சார் எழுதிடுவார் போல இருக்கு.
ஆ ஐயோ நான்
கதை எழுதும் போதே ஒரு ரோல் கண்டிப்பா மூர்த்தி சார் இருக்கு.
கண்டிப்பாக நான் ஒரு இன்சிடென்ட் சொல்லுவேன், ஆனால் பேர் சொல்ல மாட்டேன். ஒருத்தர் அவர் ஹீரோவாக புக் பண்ணார். புக் பண்ணிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் ஆஸ் எ ஹீரோ அவர் கேஷுவலாக கேட்பாங்க, இன்னும் யாராவது சார் பண்ணுறாங்கன்னு. பண்ணும்போது அவர் என் பேரை சொல்லியிருக்கார். எதுக்கு சார் இதெல்லாம் பழைய காமெடி இருந்தால் புதுசாக ஏதாவது போட்டுக்கலாம் வேணா, என் படத்தில் அவர் இருப்பார், உங்களுக்கு பிடிக்கலைன்னா நீங்கள் வேறு படம் பார்த்துக்கணும் அப்படின்ட்டு he return the advance
Oh.
for the sake of a small comedy. நான் ஒன்றும் டாப் காமெடின்னு இல்லை, என்ன அப்படிப்பட்ட ஒரு அப்படிப்பட்ட ஒரு ஃப்ரெண்ட்,
I will not consider as a comedy himself sir. நீங்க நீங்க அந்த காமெடின்றதுக்குள்ளேயே முதல்ல நீங்க அடங்க மாட்டீங்கன்னு சொல்ல வர்றேன்.
அப்படிப்பட்ட ஆள். It touch my heart. அடுத்து வேற ஒருத்தர் தான் சார் நான் ஆக்ட் பண்ணேன்.
ஓ.
ஆமாம், அட்வான்ஸ் வாங்கி வர சொல்லிட்டேன். நான் யாரை செலக்ட் பண்ணுறேன்னு நீங்கள் சொல்லக்கூடாது, உங்கள் வரைக்கும் எப்படி இருக்கணும், எவ்வளோ பாட்டு வேணும் அதெல்லாம் சொல்லுங்கள், நான் பண்ணுறேன். You don't select people for மீன்னு சொல்லிட்டார். ஆமாம், அந்த மாதிரி ஒருத்தர் ரெண்டு பேர் ரொம்ப சினிமானோன்னு எல்லாமே கலாட்டான்னு நினைக்கிறாங்க. The lot of sentimental things அதில்.
சொல்லுவீங்க நீங்க.
அரங்கேற்ற வேலை படம் நடிச்சார் ஃபாசில். அவர் படம் டப்பிங் பேசிட்டு உடனே ஃபாசில் சார் கூப்பிட்டாருன்னு மறுபடியும் உள்ளே போனேன். இந்தாங்க அப்படின்னு ஒரு கவர் கொடுத்தார். இல்லை சார் எனக்கு பணம்லாம் வந்தாச்சுன்னா இது ஃபாசில் கொடுக்குறேன், உங்களுடைய கோஆப்ரேஷன் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னு he gave me five thousand rupees those days.
Thirty five years ஆகுது.
ஆமாம், அதே மாதிரி மலையாளத்தில் சேது அவன் சேது மாதவன் ஏணிப்படிகள்னு ஒரு படம் பண்ணேன்.
சேது மாதவன் சொல்றீங்க.
அது படம்லாம் முடிஞ்ச உடனே படம் எப்படி போகுதுன்னு கேட்க ஃபோன் பண்ணேன். என்ன பணங்கன்னா யாராவது பாக்கி வச்சுட்டாங்களா? இல்லை சார், எல்லாம் எப்போவோ டப்பிங் வரையும் கொடுத்துட்டாங்க, சும்மா படம் எப்படி போகுதுன்னு கேட்கலாம். நல்லா போயிடுச்சு அப்படி வச்சுட்டாரு. ஃபைவ் மினிட்ஸில் அவர் ஆஃபீஸில் ஒரு பாய் ஒரு கவர் பணம். ஏன் சார் பணம் நான் தான் வாங்கிட்டேன்னு. அது கம்பெனி கொடுத்தது, இது சேது மாதம் கொடுக்குறது.
ஆமாம். ஸோ ஒரு ரெண்டு மூணு பேர் ஓவராக பே பண்ணியிருக்காங்க.
<laughs>
என்ன அது அதே மாதிரி அர்ஜுன் சார், நான்
அவருடைய அவருடைய படங்கள் பெரும் அவர் நடிக்கிறாரோ, இயக்குறாரோ கண்டிப்பா நீங்க மேக்ஸிமம் இருப்பீங்க அவரோட படங்கள்.
ஆமாம் அர்ஜுன் சார் படத்தில் இருப்பேன். அவர் படத்தில் ஆக்ட் பண்ணோன்னே செட்டில்மெண்ட் வந்தது. நான் அவர்கிட்ட ரேட்டு பேச மாட்டேன். அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று ரெண்டு படம் பேசுவேன். ராமநாராயன்ட்டு முதல்ல தான் பேசினேன், அதுக்கப்புறம் பேசுறது கிடையாது. ஸோ அவர் வந்தோடனே he gave me so much of money, about two lakhs என்னமோ கொடுத்தாரு. நான் சொன்னேன், வேண்டாம் சார். இல்லை இல்லை உங்களுக்கு இன்னும் கூட கொடுக்கணும், என் பட்ஜெட்டில் அவ்வளோதான் வருது அப்படின்னு. I take one lakh, மீதி நீங்கள் சின்ன ஆர்டிஸ்ட்டு அவங்க அவங்க கொடுக்கணும். நான் சத்தியமாக வாங்க மாட்டேன், நான் சத்தியமாக எடுத்துக்க மாட்டேன் கொடுத்தேன். ஸோ I was touch. சரி, அந்த மாதிரி இருக்காங்க நல்லவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க, நமக்கு தெரியல, பழகினா தான் தெரியும். அதெல்லாம் நல்லவங்களா இருக்காங்க சார் நிறைய பேர்.
ராமநாராயணன் சார் அவ்ளோ படங்கள்ல நம்மள தொடர்ந்து கமிட் பண்ணதுக்கு யோசிச்சிருக்கீங்களா? ஒரு படம் விட மேக்ஸிமம் அவரு அவரு நூறு படம் மேல எடுத்திருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது ஐம்பது படத்துல நீங்க எப்படியும் நடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவர் அது ராமநாராயணன் சார் படத்துல சொல்றேன் நான்.
யாரு? ராமநாதன் ஆல்மோஸ்ட் இருக்காங்க.
இருக்கு இல்லையா? ஒரு ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் மேக்ஸிமம் படங்கள்ல இருந்திருக்கீங்க.
ஏதாவது ஒரு அஞ்சாறு படம் விட்டு போயிருக்கலாம், அப்படிதான். ஆமாம், இல்லை நான் ஊரில் எல்லாம் வந்துருக்கலாம், அவ்வளோதான். அதே மாதிரி டி ராஜேந்தர் அவர் படம் ஆல்மோஸ்ட் இருப்பாங்க. நான் இல்லைன்னு ஒரு ஒன்று ரெண்டு படம் எடுத்தார், அவ்வளோதான். நான் கால் ஷீட் இல்லைன்னு. அவரும் என்னை விடவே மாட்டார், வக்கீல் வக்கீல் கூப்பிடுவார்.
எப்படி இருக்கு? அவரு ரொம்ப ஒரு வித்தியாசமான ஒரு மனிதர் இல்லையா அவரு?
ஃபஸ்ட்டு அவருடைய படம், அவருடைய ஃபஸ்ட் டே ஷூட்டிங் போனேன். டைலாக்லாம் கொடுத்தோன்னா நான் ஒரு ரெண்டு சேர்த்துட்டேன். ஸ்டாப், நீ வாங்க, ம் இந்த டைலாக்ல இருக்காது. இல்லை சார், நானாக அப்படி சேர்த்தேன், உங்களுக்கு வேணாம் நான் விட்டுடுறேன், சும்மா சேர்த்து பார்த்தேன். ம் வேணாம், சரி சார். அடுத்தாப்புல வேறு டைலாக் கொடுத்தேன், அதில் சேர்த்தேன். சார் நான் வேணாம்னு விட்டுறேன் நான் சார்.
ம்.
இல்லை இல்லை இருக்கட்டும். அதுக்கப்புறம் it came to a stage, Murthy sir இதெல்லாம் டைலாக் நீங்களே பேசுங்க. ஏன்னா அவருக்கு இந்த அலிட்ரேஷன் பிடிக்கும், அதை நான் பிடிச்சிக்கிட்டேன். என்ன அமாவாசை அன்னைக்கு அந்த ராத்திரியில் ஆதி துலுக்கானத்தம்ம கோயில் ஆயிரம் பேருக்கு முன்னால் இப்படின்னு பேசினா அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நீங்களே பேசுங்கன்ட்டு அப்புறம்
எல்லாமே பண்ணக்கூடிய ஆள் அவரு. சோ அவரோட படத்துல அவர் டயலாக்ஸ் மீறி நம்ம ஒண்ணு போட்டு பேசுறோம் அப்படின்னு.
ஆமாம், ஆமாம், நான் என்ன நான் பேசின டைலாக்லாம் இருக்காது. அதே மாதிரி லாட்ரி சீட்டை மொத்தம் வாங்கிட்டே இருப்போம். ஏன்னா அப்படி வாங்கி சொல்லேன், நான் ஆந்திராவை நம்பலை, ஆண்டவனை நம்புகிறேன், கர்நாடகாவை நம்பலை, கடவுளை நம்புறேன் வரிசையாக சொன்னேன். அருமையாக இருக்கு, இப்படியே பேசுறேன். அவருக்கு அந்த அலிட்ரேஷன் இருக்கணும். அப்போ அதுக்கப்புறம் அந்த ஸ்டைல் மாற்றிக்கிட்டாரு. என்ன ரொம்ப பிடிக்கும் அவருக்கு, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
காசேதான் கடவுளால இருந்து நிறைய படங்கள்ல வந்து நீங்க அந்த ஒரு கும்பல் கும்பலா இருக்கிற நடிகர்கள், அது எவ்வளவு சேலஞ்சிங்கா இருக்கும். நிறைய படங்கள் இப்ப அவள் ஒரு ஆளா எடுத்துக்கிட்டா goundamani சார் இருப்பார், செந்தில் சார் இருப்பார், தாமு சார் இருப்பாரு, அஜித் சார் இருக்காங்க. சரி, அது, அது எப்பவுமே அது ஒரு காலனிக்குள்ள ஒரு மிலிட்ரி மேனா இருக்கீங்க, அதுக்கான மெடுக்கோட இது எப்படி இருக்கும் இந்த, இந்த மாதிரி ஒரு க்ரௌடோட பண்ணும்போது?
அது இயற்கையாக வந்துடும். நீங்கள் பழகிட்டீங்கன்னா இயற்கையாக வந்துடும்.
நம்மளை அதுக்கு தான் லைக் பண்ணுறான்னாக்கா உங்களை அறியாமல் வந்துடும்.
அஜித் சாரும் அந்த அந்த காலகட்டத்துல அஃப்கோர்ஸ் இப்போ அவரோட இமேஜ் ஒன்று இருக்கு, அதுல ஹிட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அவரோடலாம் லைக் அவங்களும் உங்களுக்கு கூட ஒரு ரெண்டு மூணு தலைமுறைக்கு யங்ஸ்டர்ஸ் அவங்களாம் இல்லையா?
ம்.
அவங்களோட ஒர்க் பண்ணது எப்படி இருந்துச்சு உங்களுக்கு? அஜித் சாரோட ஒர்க் பண்ணது?
அஜித் சாரோட நான் ஒரே ஒரு படம் தான் பண்ணியிருக்கேன்.
அவள் வருவாளா?
ஆமாம், வேறு எதுவும் பண்ணல. அதில் கூட பெரிய நெருக்கமான சீன்லாம் ஒன்றும் கிடையாது. ஃபியூ வேர்ட்ஸ் பேசியிருக்கேன் வந்து, that's all. மற்ற எல்லாரும் கூடயும் நிறைய படம் பண்ணேன். அவரோட இன்னும் அவளை அமையலை, எனக்கு அமையலை.
vijay சாரோட பண்ணிருக்கீங்க நீங்க சூரா படம்ல நீங்க.
ஆமாம், ரெண்டு மூணு, ஆமாம், ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவங்களாம் இப்போ வந்த ஹீரோக்கள். ஸோ அவங்களுக்கு தகுந்தவங்கள தான் நாங்களாம் ஓல்ட் டைமர்ஸ் இப்போ.
என்ன நீங்க தமிழ் படம்ல காலேஜ் ஸ்டூடெண்ட் நடிச்சிருப்பீங்க, நீங்க எப்படி சொல்றீங்க? நீங்க சிவா சாரோடைய அப்படியா?
நான் நான் வேண்டான்னு. ஆமாம், அவர் வந்து என்ன வேஷம்னு கேட்டேன், நீங்கள் காலேஜ் ஸ்டூடெண்ட்டு தான், க்ளோஸ் இதோட தான் சார். அதெல்லாம் என் வயசுக்கு கொடுத்தா ஜனங்க சிரிப்பாங்க சார். வேறு யாரும் ஆக்ட் பண்ணுறாங்க? மனோபாலா. அப்போ நான் காலேஜ் ஸ்டூடெண்ட் தான் இருந்தேன். உடனே மனோபாலா இப்போ எம்எஸ் பாஸ்கர் நாங்கள்.
எம் எஸ் பாஸ்கர் சார் ஆமா.
ஐயோ நான் காலேஜ் ஸ்டூடெண்டாகவே பண்ணுறேன்.
அதாவது உங்களோட அப்பா வந்து உங்களுக்கு திட்டுற மாதிரி சீன் இருக்கும். அதெல்லாம் வந்து இன்னைக்கு வரைக்குமே வந்து அதுல ஷேர் பண்ணி போறது உண்டு. அது ரொம்ப நல்லா ஒர்க் ஆயிருக்கும் சார். அது ஒரு த்ரீ பை ஃபோரை போட்டுட்டு நீங்க அப்படியே ஒரு கூலர்ஸ் போட்டுக்கிட்டு இந்த ஃபிஃப்டி டூ இயர்ஸ் கெரியர்ல வந்துட்டு உங்களால ஒரு ஷூட்டிங் தடப்பட்டதோ இல்லை டிலே ஆச்சோ, ஒரு டப்பிங் வந்து கேன்சல், மூர்த்தி சார் நீ அவைலபிள் இல்லை, டப்பிங் நடக்காதுப்பா, ஒரு தடவை கூட இந்த ஐம்பது வருஷத்து ஒரு ஹாஃப் செஞ்சுரியில ஒரு தடவை நடந்தது இல்லை அப்படின்றது it's remarkable.
ஆமா, இல்லை சத்தியமா இல்லை, இல்லை இல்லை.
ரொம்ப பெரிய ஒரு சாதனை அது. அது எப்படி உங்களுக்கு டே ஒன்ல இருந்து கீப் அப் பண்ண முடியும்?
அதான் சொல்றேன், முதல் நாள் தொண்டை கட்டிருக்கோம் சார், மறுநாள் காலைல டப்பிங் இருக்கும். ஐயோ நாளைக்கு போக முடியாது போக முடியாது, காலையில் சொல்லிடலாம் அஞ்சிருப்போம், காலமும் கிளியர் ஆகிடும். போய் பேசிட்டு வந்து மறுபடியும் தொண்டை ஒரு மாதிரியா இருக்கும். லக்கிலி என்னால் டிலே ஆனதே கிடையாது. டிராஃபிக்னால சார் எயிட் ஃபிஃப்டிக்கெல்லாம் வந்துருங்கம்மா, நான் ஒரு எயிட் ஃபிஃப்டிக்கு போவேன். Sorry sir traffic, okay okay அப்படின்னு. அது பியாண்ட் மீ. நான் லேட்டாக போக மாட்டேன், நான் போகவே மாட்டேன்.
அந்த டெடிகேஷன் டே ஒன்ல இருந்தே இருந்திருக்கு.
அதுதான் சார் பே பண்ணுச்சு. My sincerity and my dedication. நம்மால் மற்றவங்க வந்து வெயிட் பண்ணக்கூடாது, நம்மால் அவங்க கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு ப்ரொடக்ஷன் எடுக்கும்போது அவன் எதை எதை விற்றானோ எதை எதை அடகு வச்சானோ அப்படிங்கிறதுனால அது மட்டும் நான் பண்ண மாட்டேன். தொழிலில் கொஞ்சம் முன்ன பின்ன அவரை மாதிரி என்னால் பண்ண முடியாமல் இருக்கலாம், அதெல்லாம் வேறு. But you should not do this. இது மட்டும் பண்ண மாட்டேன்.
இருபது ஆண்டுகளாக உலக நாடுகளுக்கு உயர்தர சமையல் எண்ணெய் மற்றும் உணவுப் பொருட்கள் ஏற்றுமதியில் இந்திய அரசின் ஸ்டார் எக்ஸ்போர்ட் ஹவுஸ் அங்கீகாரம் பெற்ற கயல் ஆக்ரோ ஃபுட்ஸ்.